முருகப்பெருமானின் பரம பக்தர்களுக்கு பேரறிவையும் பேராற்றலையும் தரும் தலை சிறந்த வரலாறுகளில் ஒன்று நவவீரர்கள் பற்றியதே. முருகனுடன் இணைந்து சூரபத்மனை வென்று உலகத்திற்கு நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டிய இந்த 9 வீரர்களின் மகிமையை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தனது அருமையான நூல் நவவீரர் நவரத்தின கலிவிருத்தம் எனும் கிரந்தத்தில் விரிவாக பாடியுள்ளார். இந்த நவவீரர் கலிவிருத்தத்தை பக்தியுடன் பாராயணம் செய்வது நவக்கிரக தோஷங்களை நீக்கி மன வலிமையையும் ஆன்மீக சக்தியையும் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கந்த சஷ்டி காலங்களில் இதனை சொன்னால் அதன் பலன்கள் பல மடங்கு உண்டாகும் என பக்தர்கள் நம்புகின்றனர். முருகப்பெருமான் மூலவராக உள்ள பல கோவில்களில் கருவறையை சுற்றி இந்த நவ வீரர்களின் வடிவங்கள் அழகாகவும் வலிமையாகவும் அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். இந்த நவவீரர்கள் வீரபாகு தேவர், வீரகேசரி தேவர், வீரமகேந்திர தேவர், வீரமகேச தேவர், வீரபுரந்தர தேவர், வீரராக்கத தேவர், வீரமார்தண்ட தேவர், வீராந்தக தேவர், வீர வீர தேவர். இவர்கள் அனைவரும் முருகனின் படையில் முதன்மை தளபதிகளாக விளங்கியவர்கள். இவர்கள் தோன்றிய விதமும் அதிசயகரமானது. பார்வதி தேவி அணிந்திருந்த சிலம்பில் பதிக்கப்பட்டிருந்த 9 ஒளிரும் ரத்தினங்களிலிருந்து இந்த 9 வீரர்கள் தோன்றினர் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பிறந்த கணமே வல்லமைசாலிகளாகிய இவர்கள் முருகனின் ஆணையை ஏற்று சூரபத்மனை எதிர்த்து நடைபெற்ற யுத்தத்தில் வீரத்தையும் தியாகத்தையும் வெளிப்படுத்தினர். சூரபத்மனை அழித்து தெய்வீக உலகத்திற்கு அமைதியையும் செழிப்பையும் மீண்டும் கொண்டு வர முருகனுடன் சேர்ந்து போராடிய இவர்களின் வீராத்திரம் இன்று வரை பக்தர்கள் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. முருகப்பெருமானின் மீது அன்பு கொண்டவர்களுக்கு நவவீரர்களின் வரலாறும் பெருமையும் கேட்கும் பேழையாகவும் பக்தியை மேலும் ஆழப்படுத்தும் வழியாகவும் அமைகிறது. நீங்கள் முருகப்பெருமானின் பக்தராக இருந்தால் ஓம் முருகா போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க.